வணக்கம். இது நான் என்னுடைய அறிக்கையில் சொல்லியிருந்த மாதிரி, நான் பிறந்த நாள் வாழ்த்து கேட்கறத விட தமிழகத்திற்கு நல்ல பிறந்த நாளாக விரைவில் அமையும் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கும் Makkal Nidhi Maiyam கட்சியை சார்ந்த அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை நான் சொல்ல திருப்பி சொல்கிறேன். நான் அவங்க எனக்கு சொல்கிறத விட முக்கியம் இந்த வாழ்த்து. இதை நான் அவர்களுக்கு அவர்களுக்கு சொல்வதை பெருமையாக எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் இங்கே இந்த நாளில் என்னை வாழ்த்து வந்ததற்கும் நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறேன். களப்பணியாளர்கள் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இப்போ ரெடியாக இருக்காங்க. இன்னும் எங்கள் க கட்டுமான பணிகள் நடந்து கொண்டே இருக்கிறது தொடர்ந்து. அது எங்கள் தேர்வு முறையும் எங்களுடைய நேர்காணல் முறையும் அழுத்தமாகவும் ஆழமாகவும் இருக்கும் என்பதனால் இவ்வளவு தாமதமாக இருக்கிறது.
இடைத்தேர்தல் சார், இடைத்தேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்?
என்னங்க?
இடைத்தேர்தல் அந்த இருபது தொகுதிக்கு தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
இருக்கக்கூடும் அப்படின்னு தான் சொல்லாமே தவிர கண்டிப்பாக இருக்கும்னு சொல்ல தெரியல எனக்கு. இருந்தால் Makkal Nidhi Maiyam அதற்கும் தயாராக இருக்கும்.
இந்த இருபது தொகுதி தேர்தலில் எந்த விஷயத்தை முன்வைக்க போறீங்க?
நாங்கள் முதல்ல இருந்து ஆரம்பித்த நாங்கள் இங்கே வந்ததற்கான காரணமே இது இப்போ சொல்லிட்டு போனாங்க இல்லையா, சுகாதாரமான அரசியல்ங்கிறது வந்து நடக்க வேண்டிய ஒன்று. ஊழலற்றங்கிறது வந்து அதிலேயே புதைந்து கிடக்கும் உண்மை. சுகாதாரம்னு சொல்லும் பொழுதே அதில் ஊழலற்ற என்னும் அர்த்தமும் வருகிறது. அப்படி அதை கொண்டு வரும் பட்சத்தில் பாக்கி எல்லா வர்டிகல்ஸும் ஒவ்வொரு துறையும் சீர்பட்டுவிடும் என்று அனைவரும் திண்ணமாக நம்பலாம்.
ஓட்டுக்கு ஓட்டுக்கு பணம் என்பது இப்போ தேர்தல் முறையில் ஒன்றா இருக்கு. இந்த இதை எப்படி சந்திக்க போறீங்க நீங்க?
அல்ல, தேர்தல் முறைன்னு சொல்லக்கூடாது, தேர்தல் முறைகேடு.
முறை முறை
அந்த முறைகேடை மாற்றி முறையாக அரசியல் நடப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் Makkal Nidhi Maiyam செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான வெற்றி எங்கள் பார்வையாளர்களின் கண்ணில் தெரிகிறது. எங்களுக்கு நாங்கள் செய்த வேலையின் வெற்றி அவர்கள் கண்ணில் தெரிகிறது. இப்போ நான் போகிற இடத்தெல்லாம் வந்து வாக்குறுதி நான் கொடுப்பதில்லை, அங்கிருந்து வாங்கிக்கிறேன் அவங்க கிட்ட இருந்து. அப்போ அவங்க எல்லாரும் ஒருமித்த க குரலாக சொல்வது, நாங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம், செஞ்சிட்டோம் தப்பு, இனி செய்கிறதா இல்லை என்ற வாக்குறுதியை பல ஊர்களில் எனக்கு தந்திருக்கிறார்கள். அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நானும் நம்பிக்கொண்டிருக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டுக்கு புதிய பிறந்த நாள் வரணும், அரசியல் மாற்றம் வரணும்னு கேட்குறீங்க. ஆளுங்கட்சிக்கா ஆண்ட கட்சிகளுக்கு மட்டுமா சொல்றீங்களா?
இல்லை, ஆள வேண்டிய கட்சி வந்து மக்கள் தான். அவங்களுக்கு தான் அந்த வாழ்த்து. அவங்கள அவங்க நல்லா நீடோழி வாழணும்னா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
சார், திராவிட கட்சிகள் மேல ஊழல் சார்ந்து சொல்றீங்க, திராவிட கட்சிகளுடன் இனி கூட்டணி வைத்துக் கொள்ள போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த த- இந்த கூட்டணி குறித்த தகவலை எப்படி பாக்குறீங்க
தகவலாகத்தான் பார்க்கிறேன், எனக்கே தகவலாக இருக்குது. நன்றி, நன்றி.
சார், கர்நாடகா மாநில தேர்தலில் கர்நாடகாவில் நடந்த இடை சார் கர்நாடகாவில் நடந்த இடைத்தேர்தல் கர்நாடகாவில் நடந்த இடைத்தேர்தலில் பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்குது.
சார், இலங்கையில ராஜபக்சே மீண்டும்
நட நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு அஞ்சாறு மாதங்கள் தான் இருக்குது. பாஜகவுக்கு இது எப்படி இருக்கும்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி போறதுக்கான முடிவு ஏதாவது இருக்கு?
அது இப்ப சொல்ல வேண்டிய அவசரம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அந்த ஜோசியமும் எனக்கு வராதுங்க. கண்டிப்பா மக்கள் நல்ல தீர்ப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கை மாத்திரம் எனக்கு இருக்கிறது. அந்த பதிலுக்குள்ளேயே எல்லா நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலும் அடங்கி இருக்கிறது.
சார் நாடாளுமன்ற தேர்தலுக்காக சார், இலங்கையில நடைபெற்று வரக்கூடிய சார் சார் இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த அரசியல் நிகழ்வுகள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
நன்றி.
ராஜபக்சே அவர்கள் மீண்டும் வருவதற்கான அந்த அஹ், நிகழ்ச்சி ஏற்பட்டால் ஒருவேளை தமிழர்களுக்கு அது பாதிப்பா அமையும் நினைக்கிறீங்க?
இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதை தவிர இன்னொரு நாட்டுடைய அரசியல்ல நம்ம நம்ம நாட்டு அரசியலே சரியா செய்ய சரியா செய்யலைங்கிற குற்றச்சாட்டு இருக்கும்போது இன்னொரு நாட்டு அரசியலை போய் நம்ம குற்றம் சாட்டிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் மக்கள் அப்படியெல்லாம் ஏமாளிகள் இல்லை, எந்த நாடாக இருந்தாலும் அப்படி நடத்த விட்டுற மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஜனநாயகம் ஜெயிக்கும் என்று நம்புவோம் நாங்கள்.
சார், டி டிஎன்பிஎஸ்சியில வினாத்தாள் தமிழ்ல வினாத்தாள் தயாரிக்கிறதுல பெரும் சிரமம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சார் இத்த
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே தமிழ்ல தேர்வு எழுத முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல தமிழ்ல தேர்வு எழுதுறது ஒரு சவாலான விஷயமா இருக்குது. அது எப்படி?
அந்த சவால் அப்படி ஒரு சவாலாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் அது வந்து நார்த் இந்தியாவில் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஹிந்தியில் பண்ணணும்னா பண்ணலாம், அதே மாதிரி தமிழ்லேயும் பண்ணணும். அது அந்த சாய்ஸ் இருக்கணும். அது இல்லையா? இங்கே இதே இடத்துல அதை பற்றி அது ஆராயணும்னு நான் வந்து ஒரு சிபிஐயாக இருந்தால் ஆராய்வேன். நான் ஒரு Makkal Nidhi Maiyam தான் செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில் இருப்பவர்கள் அதை செய்ய வேண்டும் என்று இங்கேயே ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே குதிச்சு சத்தம் போட்டு இன்னொருத்தரை திட்டி செய்கிற அரசியல் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே செய்யவில்லை. எங்களுக்கு கடுமையாக நாங்கள் எதிர்க்கும் அரசுகளை கூட மரியாதையுடன் தான் நாங்கள் விமர்சிக்கிறோமே தவிர அந்த மரியாதை கோடை தாண்டியதே இல்லை. அதனால என்ன நான் சொல்லலைன்னு சொல்றது வந்து தவறான செய்தி. அந்த நான் வந்து நான் குழலோ ஊதுகுழலோ கிடையாது. நான் ஒரு கருவி, மக்களின் கருவி, எந்த கட்சிக்கும் கிடையாது. நான்
சார் இத்தனை ஆண்டுகள்ல நீங்கள் வைத்திருந்த இலக்கை அடைந்து விட்டதா நினைக்கிறீங்களா, இல்ல அந்த இலக்குக்கான தூரம் இன்னும் இருக்கா?
சார், முதல் முறையாக சார் சார்
இல்லை, நாங்கள் பயணிக்க வேண்டிய தூரம் நிறையத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிவேகமாக முன்னேறி இருக்கிறோம் என்பதை இங்கே பணிவுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதன் ஒரு கட்டமாக இப்பொழுது நாங்கள் வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஒரு மக்களுடனான பயணம் இன்னும் இரண்டு நாட்களில் துவங்க இருக்கிறது. இதெல்லாமே அங்கே அங்கே போயிட்டு வரும்போது உங்களுக்கு மேலும் நம்பிக்கையூட்டும் செய்திகளுடன் திரும்பி வருவேன் என்று நம்புகிறேன். வணக்கம்.